அன்னையே, அரசியே, எம் ஆண்டவளே, நின்னையே தொழுதிடுவேன் தினம் தினமே. பொன்னையே பூசினாலும் ஒளிர்ந்திடுமோ உம் திருமுகம் போல். கண்ணியே காத்திடம்மா கடலையும் கரையையும் கடலோடிகளையும். ஏழு கடல் துறை மைந்தரின் ஏக அடைக்கலமே, எம் அன்னையே, திவ்ய சந்த மரிய தஸ்னேவிஸ் ஆண்டவளே. எனதருமை இறை சொந்தங்களே, இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் தனக்கும் இஸ்ரேல் மக்களுக்குமான நெருக்கத்தை பற்றி விளக்குகின்றார். நெருக்கமாக எனக்கு இருக்கின்ற இந்த இஸ்ரேல் மக்கள் அல்லது நீங்கள் என்னோடு இணக்கமாக இருக்கின்றீர்களா என்கின்ற ஒரு கேள்வியையும் இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் எழுப்புகின்றார். எந்த அளவுக்கு எனக்கு நீங்க நெருக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னா, என்னுடைய இடைக்கச்சை போல எப்போதும் நான் நெருக்கமாக உங்களை என் இடையில் கட்டிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனா நீங்க என்னுடைய பெயராக, என்னுடைய மாட்சியாக, என்னுடைய புகழாக இருக்கின்ற நீங்கள் எனக்கு செவி சாய்க்கின்றீர்களா, எனக்கு இணக்கமாக இருக்கிறீங்களா அப்படின்னா இல்லை, நீங்க எனக்கு செவி சாய்க்கவில்லை அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை இங்கே ஆண்டவர் பதிவு செய்கின்றார். ஏறக்குறைய இந்த செய்தியை பார்க்கின்ற போது எப்படி இறைவன் தனக்கும் இஸ்ரேல் மக்களுக்குமான இந்த நெருக்கத்தை, இணக்கத்தை பற்றி சொல்லுகின்றாரோ, அதே போல இந்த திவ்ய சந்த மரிய தஸ்னேவிஸ் அன்னையும் தனக்கும் நமக்குமான, இந்த தூத்துக்குடி மண்ணில் வாழ்கின்ற நமக்கும் அந்த அன்னைக்குமான உறவை பற்றி சொல்லுகின்ற செய்தியாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். எந்த அளவிற்கு நீங்க எனக்கு நெருக்கமாக இருக்கிறீங்க, நீங்க என்னுடைய பெயராக, மாட்சியாக, புகழாக இருக்கின்றீர்கள். அது நாம இந்த மாதாவின் பெயராக, மாட்சியாக, புகழாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு இத்தனை நெருக்கமாக இருக்கின்ற நீங்கள் எனக்கு இணக்கமாக இருக்கின்றீர்களா அப்படிங்கிற கேள்வியே இந்த அன்னை இன்று நம்ம முன்னாடி, உங்க முன்னாடி, என் முன்னாடி வைப்பதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா எந்த அளவிற்கு இந்த மாதாவுக்கு நாம் நெருக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, வரலாறு தொடங்கிய காலத்திலிருந்து இந்த அன்னை என்று நம்முடைய பெரியப்பர் சவேரியாரால் இந்த மண்ணிற்கு அனுப்பி வைக்கப்பட்டாலோ அந்த நாள் தொடங்கி இந்த மக்கள் இந்த அன்னையோடு கூட எவ்வளவு நெருக்கமாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை காட்ட விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகின்றது. எல்லாருக்கும் தெரிந்திருக்கலாம், ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுகளுக்கு மேலே தான் வந்து இந்த அன்னை வந்து என்ன பண்றாங்க, இந்த மண்ணிற்கு வருகின்றார்கள். ஒரு இருபது ஆண்டுகளுக்குள்ளாக இங்க மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கின்றது. டச்சுக்காரர்கள் இந்த மண்ணை ஆக்கிரமிக்கிறாங்க. அவங்க வேற சபையை சார்ந்தவர்கள். எனவே இங்கு வேரூன்றி இருந்த ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த அந்த கத்தோலிக்கத்திற்கு எதிராக கால்வினிசத்தை வந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய அந்த சபையை வந்து அவங்க பரப்புவதற்கான அனைத்து முயற்சிகளும் செய்கிறாங்க. ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் அல்ல, ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் ரொம்ப வலிமையாக தங்களுடைய அந்த சபையை விதைப்பதற்கு, இங்க இருக்கின்ற கத்தோலிக்கத்தை வேறறுப்பதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். கத்தோலிக்க வேறு கத்தோலிக்கத்தை வேறறுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் இந்த மாதாவை மேலதான் முதல்ல கை வைக்கணும். எனவே கை வைக்கிறாங்க. இந்த ஆலயத்தை வந்து ஆயுத கிடங்காகலாம் மாத்தினாங்க. ஆனாலும் இந்த மக்கள் இந்த அன்னையை விட்டு கொடுப்பவர்களாக இல்லை. சிவந்தாகுளம் கொற்கை என்று அன்னையை தூக்கி கொண்டு ஓடி ஓடி திரிந்தார்களே தவிர எந்த இடத்திலும் அன்னையை அவங்க வந்து அவங்க விட்டு கொடுக்கல. காரணம், இந்த அன்னை எங்களுடைய அன்னை, எங்களுக்கு நெருக்கமானவள் அப்படிங்கிறத நிரூபித்தாங்க. அது மட்டுமல்ல, குளோபல் பர பரதவர் அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்கு. அதில் ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்த பனிமய மலர், அதில் வெளியிடப்பட்ட இந்த தஸ்னேவிஸ் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த பரதகுல மக்கள் கொடுத்த வார்த்தைப்பாடு அது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு வருடங்களுக்கு முன்னாக சொல்லணும்னா சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு அந்த காலகட்டங்களில் இந்த ஊர்ல இருந்த அனைத்து மக்களும் இந்த அன்னைக்கு கொடுத்த அந்த வார்த்தைப்பாடு, அந்த வார்த்தைப்பாடை நீங்க ஒரு முறை வாசித்து பாருங்க, தெரியும் இந்த மக்கள் இந்த அன்னைக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த அன்னையை தங்களுடைய வாழ்வாக, தங்களுடைய நாங்க வாழ்வதும் உழைப்பதும் இந்த அன்னைக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க கொடுத்த வார்த்தை பாடலே, நாங்க சங்கு குளிக்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு நாள் ஒரு ஆளுக்குள்ளேயே ஒரு பணம் வந்து மாதாவுக்கு, வெளியில தோணியிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி நடந்தா அதுல ஒரு பங்கு இந்த மாதாவுக்கு. நம்ம கடற்கரை கிராமங்களில் ஊர் மகமேலாம் போடுவாங்க தெரியும். ஒரு காலத்துல இங்க தூத்துக்குடியில் அப்படிதான் இருந்துச்சு. எனவே ஊருக்காக பிரிக்கப்படுகின்ற பணத்திலும் பத்துல மூன்று பங்கு இந்த மாதாவுக்கு அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்தாலும் அது இந்த மாதாவுக்காக தான், ஏன்னா இந்த மாதா எங்களுக்கு அவ்வளவு நெருக்கம் அப்படின்னு சொல்லி காட்ட முயற்சித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்மள எப்படி இது பனிமய மாதா ஆலயம் அப்படின்னு இது ஒரு பங்காக தூத்துக்குடி நகர் பங்குகள் ஏறக்குறைய பத்தொன்பது இருபது பங்குகள்ல இது ஒரு பங்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஒட்டுமொத்த தூத்துக்குடியில் இருக்கிற மக்களும் இதை தங்களுடைய பங்காக நினைக்கின்ற வழக்கத்தை நம்ம பார்க்கின்றோம். நிறைய நேரம் பங்கு தந்தையர்களுக்கு கூட இது சில நேரம் கோபத்தை வரவழைக்கின்ற காரணமாக இருக்கும். அந்த பங்கு இந்த பங்கு எந்த பங்கா இருந்தால் கல்யாணத்துக்கு இங்கே மாதா கோயிலுக்கு தான் வரணும், அல்லது முக்கியமான திருவிழாக்கள் திருப்பள்ளிகளுக்கெல்லாம் மாதா கோயிலுக்கு தான் வரணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மக்கள் எல்லார்ட்டையும் பார்க்க முடியும். அல்லது மாதா கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா பங்குகள்லையும் வந்து பூசையை நிப்பாட்டிட்டு கதவடைக்கின்ற கதைகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா இந்த தாய் எங்களுடைய தாய், இந்த தாயினுடைய இந்த ஆலயம் எங்களுடைய ஆலயம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பங்கின் ஆலயமாக இல்லாமல் ஒட்டுமொத்த தூத்துக்குடி மக்களுடைய பங்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கத்தை நாம காட்டி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, இந்த பகுதி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காலத்துல இதுதான் தூத்துக்குடி, இந்த ஆலயம், இந்த ஆலயத்தின் சுற்றுப்பகுதி இதுதான் வந்து ஒரு காலத்துல தூத்துக்குடி. தூத்துக்குடியினுடைய மையம் இதுதான். இன்னைக்கு இந்த மையம் நகர்ந்து நகர்ந்து மேற்கு நோக்கி போய் கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அரசு சார்ந்த எல்லா திட்டங்களும் இந்த பகுதிகளுக்கு அவ்வளவாக கிடைக்கப்படுவதில்லை.
நகரின் வளர்ச்சி புள்ளாகவே மேற்கு பக்கமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய அரசியல் அதிகாரம் கூட பறிப்பதற்கான அனைத்து வேலைகளும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. தங்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கொடுக்கின்ற வாய்ப்பை கூட இஷ்டத்துக்கு வாட பிரித்து இங்கு இருக்கின்றவர்கள் எல்லாம் பெரும்பான்மையாக இருப்பவர்களை கூட சிறுபான்மையராக்கி தங்களுக்கான அதிகபட்சமான பிரதிநிதிகளை அவங்க தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து இந்த தூத்துக்குடியில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த மையம் இன்னைக்கு மையமாக இல்லாமல், அதிகாரம் நிறைந்த இடமாக இல்லாமல் போனாலும் தூத்துக்குடியில் இன்னைக்கு லேண்ட் வேல்யூ இங்கே தான் அதிகம். தூத்துக்குடியில் மற்ற இடங்கள்ல பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் சென்ட் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பகுதியில் தான் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் சென்ட் அப்படின்னு போயிட்டு இருக்கு. காரணம், நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல பெரிய வசதிகள் இல்லை, அரசு நலத்திட்டங்கள்லாம் இங்கே நகராட்சி விரிவாக்கம் இந்த பகுதியில் நடக்கலை. ஆனாலும் இந்த பகுதியில் ரேட்டு கூட அப்படின்னா மக்கள் இந்த பகுதியில் விரும்பி இருக்க ஆசைப்படுகின்றாங்க. ஏன்னா நான் இந்த மாதாவுக்கு பக்கத்தில் இருக்கணும், இந்த மாதாவுடைய திரு சந்நிதியில் நான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த மக்களுடைய எண்ணம் தான். இப்படி தங்களுடைய வாழ்நாளில் முழுவதுமே அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க இந்த தாய்க்கு நெருக்கமாக இருக்கிறோம், நெருக்கமாக இருக்கிறோம், இந்த தாய் எங்களுக்கு நெருக்கமானவள் அப்படின்னு காட்டிக் கொண்டிருக்கின்ற நாம் இந்த தாய்க்கு இணக்கமாக இருக்கின்றோமா? அதுதான் இன்னைக்கு இந்த முதல் வாசகம் வழியாக எழுப்பப்படுகின்ற கேள்வியாக நான் பார்க்கின்றேன். நாம நெருக்கமாக இருக்கின்றோம், நெருக்கமாக இருக்கின்ற மக்கள் நாம் அப்படிங்கிறத காட்டிக்கொள்வதிலே பெருமைப்படுகின்றோம். ஆனா இணக்கமாக, அது என்ன இணக்கமாக? கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. கடவுளுக்கு இணக்கமாக இருக்கணும். அவர் விரும்புகின்ற வழிகளில், அவர் காட்டிய வழியில், அவர் விரும்புகின்றபடி வாழ்வதற்கான முயற்சி எடுக்கணும். ஒரு கட்டுரை ஒன்று வாசித்தேன், கடவுளுக்கு இணக்கமாக இருப்பது எப்படி அப்படின்னு. நீ கடவுளுக்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இறை வார்த்தைக்கு நெருக்கமாக இருக்கணும். நீ கடவுளுக்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மனம் திரும்புதலுக்கு நெருக்கமாக இருக்கணும். நீ கடவுளுக்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இறை ஆட்சிக்கு நெருக்கமாக இருக்கணும். நீ கடவுளுக்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீ வந்து இறையாட்சியின் மதிப்பீடுகள் அல்லது கிறிஸ்தவ மதிப்பீடுகளுக்கு நெருக்கமாக இருக்கணும். இதைத்தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி சிந்தனைக்காக வைக்க ஆசைப்படுகின்றேன். இவ்வளவு நெருக்கமாக இந்த தாயோடு இருக்கணும்னு ஆசைப்படுற நீங்க என்னைக்காவது தாய்க்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தாய்க்கு இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இறையாட்சிக்கும் அதன் மதிப்பீடுகளுக்கும் நெருக்கமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியை நம்ம எடுக்கிறதே இல்லை. இதை பற்றி பெரிதாக நான் விளக்க கூட விரும்பவில்லை. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். சின்ன சின்ன மதிப்பீடுகளை கூட, அல்லது ஆலயம் சார்ந்து, இறைவன் சார்ந்து, கடவுள் சார்ந்து, இந்த அன்னை சார்ந்து சின்ன சின்ன மதிப்பீடுகளையும் வழிகாட்டுதலையும் கூட நம்மால் இன்னைக்கு பின்பற்ற முடிகின்றதா அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அன்னையின் மீது காட்ட நெருக்கத்தை காட்டுவதற்காக என்னவான்னு தெரியல, ஏறக்குறைய இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இந்த வளாகத்துக்குள்ள வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பூசைக்கு வருவாங்களா, வழிபாடுகளை கலந்து கொள்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஆலயம் அடைக்கப்பட்ட பிறகும் வளாகத்தில் இருக்கிறாங்க. திருவிழா நாட்கள்ல சொல்லலை, என்ன திருவிழா நாட்கள்ல பத்து நாட்கள்ல அது இல்ல, அதை சொல்லல. சாதாரண நாட்கள்ல சாதாரண நாட்கள் நான் பார்த்திருக்கிறேன், இரவு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் கூட வளாகத்திலிருந்து ஆட்கள் இருக்கின்றார்கள், கோயிலெல்லாம் அடைக்கப்பட்ட பிறகு.
ஆனால் ஒரு புதிதாக ஒரு பங்கு தந்தை வந்து ஒரு சின்ன ஒரு நெறிகாட்டுதல், அப்படி வர்றீங்க மக்களே, ஆனால் வந்து கொஞ்சம் குப்பைகளை எல்லாம் அங்கங்கே போடாங்க, வளாகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் இவர் இன்னைக்கு இவர் தா இது பண்ண மாட்டார் போலயே, ரொம்ப நாள் இருக்க மாட்டார் போலயே அப்படின்னு பேசுகிறதா நம்முடைய வழக்கமாக இருக்கின்றது. எனவே சிறு சிறு மதிப்பீடுகளை வழிகாட்டுதலை கூட பின்பற்ற முடியாத ஒரு சமூகமாக நாம் இருந்து கொண்டு நான் கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறேன், மாதாவுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் மீண்டும் சொல்கின்றேன், இறைவனுக்கும் இறை அன்னைக்கும் நீங்கள் நெருக்கமாக அல்லது இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல இறையாட்சிக்கும் இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்கும் இறை வார்த்தைக்கும் மனம் திருப்புதலுக்கும் நெருக்கமாக இருந்து பழகுங்க. அப்பதான் உண்மையிலே நீங்க இந்த இறை அன்னைக்கு நெருக்கமாக இருக்க முடியும். அதற்கான அருளை ஆசிரை இந்த திருப்பலியிலே நாம் கேட்டு மன்றாடுவோம்.